VITHAIGAL IYAKKAM இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வந்து மன்னிப்பு கேட்டிருக்கார். அதே சமயத்துல அதிமுக சார்பில் யார் மாநிலங்களவை உறுப்பினருக்கு போட்டியிட போகிறார்கள் சொல்லிட்டு இரண்டு பேருடைய பெயர்களை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறார். அதை பற்றி தான் இந்த காணொலியில நாம இன்னைக்கு பார்க்க போறோம். இதுவரைக்கும் நம்முடைய யூடியூப் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்திருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க அந்த பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாம போடக்கூடிய வீடியோக்கள் உடனடியாக உங்களை வந்து சேரும். ஆதவ் அர்ஜுனா அவர்கள் புஸ்ஸி ஆனந்த் கூட பேசிக்கிட்டு வராரு. அந்த காணொலி வந்து வெளியாயிருந்தது. அதுல இவன் எடப்பாடி பழனிசாமி கூட எல்லாம் யாரு கூட்டணிக்கு போவா அப்படின்ற ரீதியில எடப்பாடி பழனிசாமி அவர்களை அவன் இவன் சொல்லிட்டு ஆதவ் அர்ஜுனா வந்து ஒருமையில பேசியிருந்தாரு. நாம அதை கண்டித்து கடுமையான ஒரு காணொலியை போட்டிருந்தோம். கடுமையாக திட்டி நாம போட்டிருந்தோம். அப்படி ஒரு வார்த்தை பிரயோகத்தை நாம யார் மேலேயும் அவ்வளவு அதிகமாக நாம பயன்படுத்தியது கிடையாது. அளவுக்கு அதிகமா போனாக்க தற்குறி பொறுக்கி பயலுக, இதை தான் நான் அதிகம் யூஸ் பண்ணுவேன். ஆனா ஆதவ் அர்ஜுனா அவர்களை திட்டுவதற்கு பல வார்த்தைகளை சேர்க்க வேண்டிய தேவை வந்து விட்டது. ஏன் அப்படின்னாக்க ஒருவனுக்கு புரியக்கூடிய மொழியில் சொன்னால்தான் அவர்களுக்கு புரியும். ஆதவ் அர்ஜுனா யாரு? 5 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் ஆதவ் அர்ஜுனா யாரு? திமுகவினுடைய மருமகன் சபரீசன் கூட சேர்ந்துகிட்டு திமுகவினுடைய வெற்றிக்காக உழைத்தவர். அங்க ஒரு மாநிலங்களவை சீட்டு கேட்டு அங்க சீட்டு கிடைக்கலன்ன உடனே அங்க இருந்து விசிகாவுக்கு போய் அங்கேயும் பொது தொகுதியில முயற்சி பண்ணி விசிகாவினுடைய முதுகலை குத்தி விட்டு இந்த பக்கம் இன்றைக்கு தவெக விஜய் பக்கம் வந்திருக்கிறாரு. நாம விஜய்க்கு எதிரானவர்கள் கிடையாது. அந்த காணொலியில நாம விஜயை திட்டி ஒரே ஒரு வார்த்தை கூட சொன்னது கிடையாது. விஜயை நாங்கள் விமர்சித்ததும் கிடையாது. ஏன்னாக்கா அவரும் சக தமிழன், எடப்பாடி பழனிசாமியும் சக தமிழன். வாழும் தமிழரை தட்டி கொடுப்போம், தாழும் தமிழருக்கு முட்டு கொடுப்போம். எவ்வளவுதான் எங்களுடைய நிலைப்பாடு, புரியுதுங்களா? அப்ப நடிகர் விஜய் அவர்களுடைய கட்சி வெற்றி பெற வேண்டும், நடிகர் விஜய் அவர்கள் வெற்றி பெற வேண்டும், நடிகர் விஜய் அவர்களுடைய அரசியல் எதிர்காலம் நல்லா இருக்கணும்னு நாமளும் நினைக்கிறோம். இன்னை வரைக்கும் நடிகர் விஜயை திட்டி நாம பேசினது கிடையாது. ஆனால் ஆதவ் அர்ஜுனாவை திட்டி பேச வேண்டிய கட்டாயம் வந்துவிட்டது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழ்நாட்டினுடைய எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடியவர். நீங்க வந்து அவர் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர்னா பார்க்க வேணாம், தமிழ்நாட்டினுடைய ஒரு பொறுப்பான எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிறார்ல, அந்த மரியாதைக்காக தான் அவர் பேசணும். இது ஒண்ணு அப்படியே அவர் எதர்ச்சியா பேசி எதர்ச்சியாக வெளியிட்டதெல்லாம் கிடையாதுங்க. பக்காவா பிளான் பண்ணி வெளியிட்டதுதான். இது ஆதவ் அர்ஜுனாவுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு செயல் திட்டம். ஆதவ் அர்ஜுனா முழுக்க முழுக்க திமுகவினுடைய கொத்தடிமை, திமுகவினுடைய கைகூலி. இதை முதலில் தவெக தொண்டர்கள், தவெக நண்பர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவர் ஆரம்பத்திலிருந்து விஜயை தவறாக வழிநடத்தி கொண்டிருக்கிறார். விஜய் அவர்கள் எந்த இடத்திலும் கூட்டணி போய் சேர்ந்து விடக்கூடாது என்பதில் அவர் கவனமாக இருக்கிறார். ஏன்னாக்க ஏற்கனவே ஒரு மேடையில 40 சீட்டு 50 சீட்டுக்காக நாங்க கட்சி ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்லாம் பேசின ஆளுதான் இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி அந்த பற்றி பேசக்கூடிய அந்த காணொலி வெளியாவதற்கு முக்கிய காரணம் ஆதவ் அர்ஜுனா தான். ஏன்னா ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு வராங்க, ஒருத்தன் முன்னாடி நின்று வீடியோ எடுக்கிறானாக்க அந்த வீடியோ எடுக்கிறவனா இவங்க கண்ணுக்கு தெரியவே இல்லையா? அப்ப இவருக்கு தெரிஞ்சதா தம்பி வீடியோவை கட் பண்ணுப்பா, இந்த வீடியோ போடக்கூடாது, டெலிட் பண்ணுப்பா அதே இடத்துல சொல்லியிருக்கலாம். ஆனா ஆதவ் அர்ஜுனா அதை சொல்ல வைக்கல, திட்டமிட்டு இந்த வீடியோக்களை வந்து பரவ வைக்கிறாங்க. ஏன்னா விஜய் அவர்கள் எந்த கூட்டணியின் பக்கமும் அவர் போய்விடக் கூடாது அப்படின்ற ஒரே காரணம் தான். அப்ப ஆதவ் அர்ஜுனாவுக்கு நெருக்கமாக இன்றைக்கு வரைக்கும் திராவிட மாப்பிள்ளை சபரீசன் அவருக்கு பின்னாடி தான் இருக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஒன்னாயிட்டாங்க, அடிக்கடி அவர்கள் சந்திக்கிறாங்க.
விஜயை சுற்றி ஒரு மிகப்பெரிய சதிவலை பின்னப்படுகிறது. அதை தான் நாங்க மிக தெள்ள தெளிவாக நாங்க அடிக்கடி சொல்லி இருக்கிறோம். எனவே துரோகிகளை தங்களுடைய பக்கத்தில் வைத்திருக்கிறார் நடிகர் விஜய் அவர்கள். அதை முதலில் அவர் வந்து கண்டறிய வேண்டும். அதுல கொஞ்சம் அவர் சூதானமா இருந்துக்கணும், அவ்வளவுதான். மற்றபடி நடிகர் விஜயை பற்றி தான் திட்டி போட வேண்டிய அவசியம் எங்களுக்கு ஒன்றும் கிடையாது. அவரை பற்றி ஒரு வார்த்தை கூட நாங்கள் திட்டி எதுவும் கிடையாது. ஆதவ் அர்ஜுனாவை போட்டு பொழந்தோம், அவ்வளவுதான். அந்த காணொலியை நாம எக்ஸ் வலைதளத்திலையும் போட்டிருந்தோம். அதன் பிறகு ஆதவ் அர்ஜுனா என்ன பண்ணாங்கன்னாக்க இன்னைக்கு மன்னிப்பு கேட்டிருக்காரு. நான் பேசுனது தவறுதான், என்னையும் மீறி சில வார்த்தைகள் வெளிவந்து விட்டது, நான் அப்படி பேசிருக்க கூடாது, நான் மிகவும் வருந்துகிறேன்னு சொல்லிட்டு அவர் பதிவு போட்டிருந்தாரு. சே போ, சரி விடு போ, அந்த பக்கம் நான் போக வேண்டாம். சரி இந்த பக்கம் வாங்க. அஇஅதிமுக வந்து மாநிலங்களவை உறுப்பினர் வந்து யார் போட்டியிட போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரை வந்து நியமிக்கணும். அந்த பேரை அறிவிப்பதில் பெரிய குழப்பம். நிறைய பத்திரிகையாளர்கள், நிறைய அரசியல் விமர்சகர்லாம் போற போக்குல ஏகப்பட்ட அவதூறுகளை அள்ளி விட்டு போனான். அவன் சீட்டு கேட்கறான், இவன் சீட்டு கேட்கறான், யார் யாருக்கோ சீட்டு கேட்கறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அஇஅதிமுகவுல மட்டும்தான் இத்தகைய அதிசயங்கள் நிகழும் அப்படின்னு சொன்னாக்க அது வந்து மிகையாகாது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வேற எந்த கட்சியிலையும் இப்படி ஒரு விஷயங்கள்லாம் நடக்கவே நடக்காது. சாதாரண மார்க்கெட்ல காய்கறி விற்கிறவனை கூட எம்எல்ஏவாக அமைச்சராக அழகு பார்த்த ஒரு இயக்கம்னா அது அஇஅதிமுக தான். அதை மீண்டும் இன்றைக்கு நிரூபித்திருக்கிறது. மிகப்பெரிய ஜாம்பவான்லாம் இந்த மாநிலங்களவை உறுப்பினராக எப்படியாவது ஆயிடும்னு சொல்லிட்டு போட்டி போடுறாங்கன்ற தகவல்கள் எல்லாம் நமக்கு வந்தது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்களுடைய வழிவந்தவர் என்பதை இன்றைக்கு எடுத்துரைத்திருக்கிறார் இந்த உலகத்துக்கு. ஏன்னா அதிமுகவினுடைய வழக்கறிஞர் பிரிவை சார்ந்த இன்பதுரை அவர்களுக்கும் அந்த வாய்ப்பை கொடுத்திருக்கிறாரு மாநிலங்களவையில போட்டியிடுவதற்கு. இன்னொருவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா கல்பாக்கத்தை சார்ந்த திரு தனபால் அவர்கள். அவர் வந்து முன்னாள் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர். இவர் இன்பதுரையை கூட நீங்க அடிக்கடி செய்தி சேனல்ல, நியூஸ்ல எல்லாம் நீங்க அடிக்கடி பார்த்திருப்பீங்க. ஆனால் தனபால் அவர்களை நீங்க இந்த அளவிற்கு சமூக வலைதளங்களிலோ அல்லது செய்தி ஊடகங்களிலோ பார்த்திருக்க முடியாது. அவர் வந்து மிக கடுமையான உழைப்பாளியும் கூட, கட்சிக்காக முழு நேரமாக வேலை செய்யக்கூடிய நபர்கள்ல அவரும் ஒருவர். ஒருவர் உண்மையாக கட்சிக்கு உழைத்தால் அதற்கான பலன் கிடைக்கும் என்பதற்கு இவருக்கு கொடுக்கப்பட்ட இந்த மாநிலங்களவை சீட்டு என்பது வந்து ஒரு உதாரணம். ஏன்னாக்கா இவர் வந்து ஒரு ஸ்காலர், நல்லா படிச்சவர்னு வச்சுக்கோங்க. சமீபத்தில் கூட அவர் வந்து டாக்டர் பட்டம் வாங்கியிருக்காரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். இவர் வந்து கட்சியினுடைய களப்பணியை களத்துல இறங்கி செய்யக்கூடியதுல மிகவும் திறமைசாலி. இவர் வந்து கட்சியினுடைய உண்மையான விசுவாசி, கட்சியினுடைய களப்பணிகளை களத்துல இறங்கி செய்யக்கூடிய ஒரு முதன்மையான நபர்களுள் ஒருவர் இந்த தனபால் என்பவர். இவருடைய உழைப்பை அவ்வளவு மைனூட்டா கணிச்சு அவருக்கு இந்த சீட்டை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தோன்றி இருக்குது இல்ல, இதுதான் நாங்க ஆளுமை அப்படின்னு சொல்லுவோம். இதுவே திமுகவுல நடக்குமா? திமுகவுல யார் தெரியுமா எம்பி எம்எல்ஏவா ஆகலாம்? எம்பி எம்எல்ஏவா ஆகணும்னாக்க மாவட்ட செயலரா இருந்தா மட்டும்தான் எம்பி எம்எல்ஏவாக ஆக முடியும். அவங்களுக்கு பிள்ளையா இருந்தா மட்டும்தான் எம்பி எம்எல்ஏவா ஆக முடியும். இப்போ ஒரு அமைச்சருக்கு ஒரு குழந்தை பிறகுதுன்னா அந்த குழந்தை பிறக்கும் போதே அடுத்த எம்எல்ஏ, அடுத்த அமைச்சர். ஒரு முதலமைச்சருக்கு ஒரு குழந்தை பிறகுது, திமுகவை சார்ந்த ஒரு முதலமைச்சருக்கு ஒரு குழந்தை பிறகுதுனாக்க அவருக்கு பிறக்கக்கூடிய பிள்ளை தான் அடுத்த முதலமைச்சர். இதுதான் திமுகவினுடைய எழுதப்படாத சட்டம். இப்ப உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா KN Nehru இருக்கிறாரு, அவர் வந்து அமைச்சரா இருக்கிறாரு, எம்எல்ஏவா இருக்காரு, அவங்க மகன் எம்பியா இருக்கிறாரு. இந்த பக்கம் அமைச்சர் துரைமுருகன் எடுத்துங்களேன், அவர் எம்எல்ஏவாக இருக்கிறார், அமைச்சராக இருக்கிறார், அவங்க பிள்ளை எம்பியா இருக்கிறார்.
இப்படி ஒவ்வொருவரும் திமுகவினுடைய வாரிசுகள் ஒவ்வொருவரும் அடுத்த வாரிசை கை காட்டிட்டு போவாங்க. உதாரணத்துக்கு பொன்முடி எடுத்துங்க. பொன்முடி அமைச்சராக இருந்தால் எம்எல்ஏவாக இருக்கிறார். அப்புறம் அந்த பக்கம் மாவட்ட செயலாளராக இருந்தார், அவருடைய பையன் எம்பியாக இருக்கிறார். இப்படியாக ஒவ்வொருவரும் திமுகவில் இருக்கக்கூடிய அடுத்த அடுத்த வாரிசுகளை அவர்கள் உருவாக்கி வச்சுட்டு போவாங்க. கடைசி வரைக்கும் திமுக தொண்டன் கொடி கட்டிட்டு வாழ்க தலைவான கோஷம் போட்டுட்டு அந்த 200 ரூபாயை வாங்கிட்டு அப்படியே வாயை மூடிட்டு கடந்துடணும். இதுதான் திமுகவினுடைய நிலை. ஆனால் அஇஅதிமுகவில் அப்படி கிடையாது. ஒரு சாதாரண தொண்டன் கூட தலைமையினுடைய உச்சத்தில் உட்காரலாம் என்பதற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உதாரணம். இன்றைக்கு மாநிலங்களவை உறுப்பினராக போட்டியிடுவதற்கான வாய்ப்பு கொடுக்கப்பட்ட தனபால் அவர்களும் இன்றைக்கு இன்பதுரை அவர்களும் ஒரு உதாரணமாக நாம் எடுத்து சொல்லலாம். இதுல என்ன ஒண்ணுனாக்க, தேமுதிகவிற்கு இந்த தடவை மாநிலங்களவை உறுப்பினர் வந்து நாங்க கொடுக்கல. 2026 ஒரு தேர்தல் வந்து வரப்போகிறது மாநிலங்களவைக்கு. அப்பொழுது நிச்சயமாக நாங்கள் தேமுதிகவிற்கு மாநிலங்களவை உறுப்பினர் பதவியை நாங்கள் நிச்சயமாக கொடுக்கிறோம் சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறார். எங்களுடைய தேசிய ஜனநாயக கூட்டணியில தான் தேமுதிகவும் இருக்கிறது என்பதையும் அவர் உறுதிப்படுத்தியிருக்கிறார். அதே சமயத்துல பிரேமலதா விஜயகாந்த் வந்து கொஞ்சம் காட்டமாக கோபமாக தான் பேசியிருக்காங்க. விரைவில் அதெல்லாம் சரிகட்டப்படும். இந்த கூட்டணியில் தான் தொடர்ந்து இயங்கும். இந்த கூட்டணி தான் வெற்றியை பெறப்போகிறது. நிச்சயம் 2026 நடக்கக்கூடிய மாநிலங்களவை தேர்தலில் தேமுதிகவிற்கு நிச்சயம் ஒரு இடம் கிடைக்கும். இவர் அதிகாரப்பூர்வமாக ஒரு அறிக்கையை வெளியிட்டார். அதனால தேமுதிக தொண்டர்களுக்கு எந்த விதமான ஒரு சந்தேகமும் வேண்டாம். இந்த தடவை கொடுத்திருந்தா நல்லா இருந்திருக்கும் தான். ஆனாலும் இருந்தாலும் அஇஅதிமுகவிற்கு தங்களுடைய பிரதிநிதித்துவத்தை நாடாளுமன்றத்தில் காட்டுவதற்கான ஒரு தேவை இருப்பதனால இந்த முறை அஇஅதிமுக 2 இடங்களையும் எடுத்துக்கொண்டது. நிச்சயம் அஇஅதிமுக தலைமையிலான கூட்டணி 2026 தேர்தலில் வெற்றி பெறும். அதற்காக உடன் உழைத்த கூட்டணி கட்சி தலைவர்களுக்கும் நிச்சயம் அதற்கான அங்கீகாரமும் கிடைக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஒரு இளைஞன் எதிர்கால அரசியலை பார்க்கிறான், எதிர்காலத்தில் நமக்கு ஒரு அரசியல் நல்ல அரசியல் எதிர்காலம் வேண்டும் அப்படின்னு நினைக்கிறான் அப்படின்னாக்க அவன் அஇஅதிமுகவில் சேர்ந்தால் மட்டும்தான் அரசியலினுடைய எதிர்காலம் அவனுக்கு இருக்கிறதே தவிர திமுக போன்ற கொத்தடிமை கூட்டங்களோடு போய் அவன் சேர்ந்தால் 10ஓடு 11ஆக தான் இருக்க முடியும் என்பதற்கு நிறைய உதாரணங்கள் இருக்கிறது. சாதாரண காய்கறி விற்றவனை கூட இன்றைக்கு உச்சத்தில் உட்கார வைத்து அழகு பார்த்த இயக்கம் அஇஅதிமுக. நம்ம எடப்பாடி பழனிசாமி எடுத்துங்க, சாதாரண ஒரு வெள்ளமண்டி வியாபாரி தான். கிளைக்கழக செயலாளர் ஆரம்பிச்சு அந்த பக்கம் மாவட்ட செயலாளர் வரைக்கும் வந்து எம்எல்ஏ ஆகி எம்பி ஆகி அமைச்சராகி இன்றைக்கு ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளராகி முதலமைச்சராக இருந்து இன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிறார் என்றால் அஇஅதிமுக இளைஞர்களுக்கான அரசியலை திறந்து விட்டிருக்கிறது. அதை இளைஞர்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள். நன்றி.